ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நம்ம எல்லாருமே திருமகளினுடைய பார்வை நம்ம மீது படாதா? நாமளும் எல்லாருமே செல்வ செழிப்போடு வாழ மாட்டோமா? மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க மாட்டாங்களா? இப்படி எல்லாருமே நினைக்கிறோங்க. நினைக்கிறதோட இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு மூணு வெள்ளிக்கிழமை செஞ்சாலே நிச்சயம் நீங்கள் நல்ல நிலைமையை அடைவீங்கங்க. ஆமாங்க, அதை செய்யறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருக்கும். அவங்களால உங்களுக்கு முடிஞ்சதை பூவை போடுங்க. போட்டுட்டு ஒரு வெத்தலை எடுத்து நூற்றி எட்டு முறை பூவால் மகாலட்சுமி தாயாரே போற்றி, உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரே போற்றின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குங்குமத்தால் நூற்றி எட்டு முறை ஓம் மகாலட்சுமி தாயாரே மகாலட்சுமி தாயாரேன்னு அர்ச்சனை பண்ணுங்கள். அப்புறம் காசால் சத்தம் கேட்குற மாதிரி மகாலட்சுமி தாயாரே மகாலட்சுமி தாயாரேன்னு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. நிச்சயம் செல்வ செழிப்போட வாழலாம். மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம இல்லத்தில் தங்குவாங்கங்க. ஆமாங்க, இது எதுவுமே செய்ய முடியலைன்னா அதுவும் சாயங்காலம் ஆறு மணிக்கு செய்யறது ரொம்ப விசேஷங்க. எதுவுமே முடியலைன்னா அமைதியாக உட்காந்து மகாலட்சுமி தாயாரே அப்படின்னு பதினாறு மட்டும் சொன்னீங்கனாலே போதுங்க. அஷ்டலட்சுமிகளும் நம்ம இல்லத்தில் நிரந்தரமாக தங்குவாங்கங்க. செஞ்சு பாருங்கள், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.